கொண்டோருக்கும் நன்றி. இன்றைய நிகழ்வின் முதல் நிகழ்வாக மாணவ உரை. நாடகம் குறித்து உரையாற்ற கவிஞர், பேச்சாளர் என பன்முகத்தன்மை கொண்ட பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முதுநிலை கணிதம் பயின்று வரும் மாணவி ஜெயசுபிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தமிழுக்கே உரிய முத்தான சிறப்புகளுள் முதன்மையான சிறப்பு முத்தமிழ் என்னும் சிறப்பு. அப்படிப்பட்ட முத்தமிழில் மூன்றாவது தமிழாக உள்ள நாடக தமிழை கொண்டாடும் இந்த முத்தான நாளில் எனக்கு பேச இப்படி ஒரு முத்தான வாய்ப்பு அமைந்திருப்பதை எண்ணி மகிழ்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி கூறி அந்த நன்றி கலந்த வணக்கத்தோடு என் உரையை துவங்குகிறேன். நாடகத்தினூடே ஒரு பயணம் அப்படிங்கிற பாங்குல இந்த உரை இருக்கும். நாடகம் அப்படிங்கிற சொல் எப்படி உருவாச்சு? நாடகம் ஏன் உருவாச்சு? நாடகம் எப்படி வளர்ச்சி பெற்றது? இந்த மாதிரியான என்னோட வினாக்களுக்கான தேடலின் தொகுப்பு இந்த உரை. இந்த உரைக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னா நாடகமும் நான் வியந்தவையும் அப்படின்னு சொல்லலாம். நாடகம், நாடு கூட்டல் அகம், இரண்டு வகையான பொருளை தரக்கூடிய சொல் இது. ஒன்னு அகத்தை நாடுதல். நம்ம நாடகம் பார்க்கும்போது நமக்குள்ள என்ன நடக்குது? ஐம்புலன்கள் வழியா அந்த நாடகம் இறுதியா நம்ம மனசுல போய் ஏதோ ஒரு கருத்தை சேர்க்குது. அந்த வகையில அகத்தை நாடுதல் அப்படிங்கிறது இதுக்கு ஒரு பொருள். இன்னொரு ஒரு பொருள் என்ன அப்படின்னா நாட்டின் அகத்தை பற்றி கூறுதல். ஒரு நாடகமானது நாட்டோட இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இப்படிப்பட்ட கருத்துக்களை கொண்டு நடிக்கப்பட்டதால் இப்படி ஒரு பெயரும் வந்திருக்கும் அப்படின்னு இருவேறு கருத்துக்கள் இருக்குது. அடுத்ததா நாடகம் ஏன் தோன்றியது? இந்த தேடலுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு தேடலோட தேவை இருக்கு. அந்த தேடல் தான் கலை ஏன் உருவானது அப்படிங்கிறதுக்கான தேடல். வெறுமனே ஒரு மனுஷன் வேலை இல்லாம ஏதோ செஞ்சான், அது அப்படியே கலையா மாறிடுச்சு அப்படின்னு எல்லாம் நம்ம இந்த கலையை கடந்து போயிட முடியாது. இந்த கலைக்கு ரொம்ப ஆழமான பொருள் கொடுக்கறாங்க, அழகான தெளிவுரை கொடுக்கறாங்க. ஒரு மனிதன் தன்னை சார்ந்த தேடல்ல ஈடுபடும் போது அந்த தேடல் ரெண்டு வகையில நடக்குது. ஒன்னு அறிவின் ரீதியா நடக்குது, இன்னொன்னு நடைமுறையின் ரீதியா நடக்குது. அறிவின் ரீதியா அந்த தேடல் நடக்கும்போது அது அறிவியல் துறை சார்ந்ததா இருக்கு. ஆனா எப்போ அந்த தேடல் நடைமுறை ரீதியா நடக்க ஆரம்பிக்குதோ அங்க கலை பிறக்க ஆரம்பிக்குது. அப்போ கலைக்கும் மனித இயல்புக்கும் ஒரு நெருங்கிய இணை பிரிக்க முடியாத ஒரு பந்தம் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான கலைகளுள் ஒன்று நாடக கலை. ஆனா நாடகத்துக்கு இன்னொரு ஒரு தனி சிறப்பும் இருக்கு. இப்போ ஒரு சதுரம் உருவாகணும் அப்படின்னா ஒரு நாலு கோடுகள் இணையணும். அந்த மாதிரி நம்ம சமுதாயம் உருவாகணும் அப்படின்னா பொருளியல் உணர்வு, சமுதாய உணர்வு, அரசியல் உணர்வு, கலாச்சார பண்பாட்டு உணர்வு அப்படிங்கிற நாலு கோடுகள் இணையணும். இதுல கலாச்சார பண்பாட்டு உணர்வு அப்படிங்கிற கோடுல இருக்கிற ரெண்டு புள்ளிகள் தான் கலையும் இலக்கியமும். கலையை நம்ம மேலும் வகைப்படுத்தணும் அப்படின்னா இசை, ஓவியம், சிற்பம், நாடகம், நாட்டியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இலக்கியத்தை இந்த பக்கம் வகைப்படுத்தும் போது வசனம், கவிதை, நாடகம், திறனாய்வு அப்படின்னு வகைப்படுத்தலாம். கலையிலும் இலக்கியத்திலும் ஒரு சேர அமைந்துள்ள ஒரே கலை வடிவம், ஒரே இலக்கிய வடிவம் எதுனா நாடகம். அப்படிப்பட்ட நாடகம் எப்போ தோன்றி இருக்கும், எப்படி தோன்றி இருக்கும் அப்படிங்கிறது தான் முதல் வினா. ஒரு நாட்டியத்தின் நீட்சியாக இந்த நாடகம் தோன்றப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு நாட்டியத்தை மக்கள் பார்க்குறாங்க, அந்த நாட்டியத்தை பார்க்கும்போது மக்களுக்குள்ள ஒரு மகிழ் உணர்வு வருது. அந்த மகிழ்ச்சியை இன்னும் கொஞ்சம் நீட்டிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால உருவான ஒரு கலை வடிவம் தான் நாடகம். இன்னும் சொல்ல போனா நாடகத்துக்கும் நாட்டியத்துக்கும் சொல் ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல நாடகம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அதுல சில இடங்கள்ல நாடகம் அப்படிங்கிற சொல்லுக்கு நாட்டியம் அப்படிங்கிறது பொருளா வந்திருக்கு. பாடலோர்த்தும் நாடகம் நயந்தும் அப்படின்னு பட்டினப்பாலையில சொல்லியிருக்காங்க. முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சிறப்பிக்கப்படக்கூடிய சிலப்பதிகாரத்துல நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுத்துலயுமே நாடகத்துக்கு என்னதான் பொருளா அமைஞ்சிருக்கு அப்படின்னா நாட்டியம் தான் பொருளா அமைஞ்சிருக்கு. ஆக கருத்தை வெளிப்படுத்த ஆடப்பட்ட ஒரு நாட்டிய நாட நாட்டியமானது அந்த கருத்து எப்போ கதையாக வேண்டிய ஒரு தேவை வந்ததோ அப்போ நாடகமா மாறுது. இப்படி உருவான நாடகம் எப்போ உருவாகி இருக்கும்? இதுக்கு இருவேறு முக்கியமான நபர்கள் சொல்ற கருத்தை நம்ம கேட்கணும். நாடக ஞாயிறு அப்படின்னு சிறப்பிக்கப்படக்கூடிய பரிதிமாற் கலைஞர் இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, கிமு மூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே நாடக கலை, தமிழ் நாடக கலை நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாடக கலை எப்போ தோன்றி இருக்கும்? நாடக தந்தை அப்படின்னு கருதப்படக்கூடிய சம்பந்தனார் இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தலை சங்க காலகட்டத்துல இருந்த புலவரான அகத்தியர் எழுதின அகத்தியத்துல அந்த நூல் நமக்கு கிடைக்க பெறல, அதுலயே இயல், இசை, நாடகம் மூணுத்துக்குமான இலக்கணம் இருக்கு. அப்போ தலை சங்க காலத்திலேயே நாடகத்துக்கான இலக்கணம் வந்துருச்சு அப்படின்னா நாடகம் எப்ப தோன்றி இருக்கும்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி தான் இதுதான் நாடகம் தோன்றிய காலம் அப்படின்னு நம்மளால அறுதியிட்டு கூற முடியாது. ஒரு கற்பனையா தான் நம்ம பண்ணி பார்க்க முடியும். சொல்ல போனால் அந்த காலம் கற்பனைக்கும் அப்பாற்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பழமையான வளமையான கலை நாடக கலை. ஒரு தோராயமா முப்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிரா தோன்ற ஆரம்பிக்குது. அப்படிதான் ஆதி மனிதனும் தோன்றுறான். அப்புறம் அவன் கற்கால ஆகி தற்கால மனிதனாகி அப்படின்னு ஒரு வளர்ச்சி நடக்குது. இதுதான் ஆங்கிலத்துல எவால்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் நமக்கு பரிச்சயமா இருக்கும், பரிணாமம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கூட நான் வாசிக்கும் போது இருவேறு சொற்கள் எனக்கு தட்டுப்பட்டது. அந்த சொற்கள் ரொம்பவே அழகாகவும் பொருளை நேரடியாக வெளிப்படுத்துறதாகவும் இருந்தது.
உயிர்ப்படி மலர்ச்சி, உயிர்ப்படி சிறத்தல் அப்படிங்கிறது தான் அது இரண்டு சொற்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நாடகத்தோட உயிர்ப்படி மலர்ச்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். அதுவும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, டார்வினோட பரிணாம கோட்பாடை துணைக்கு அழைச்சிக்கிட்டு பார்க்க போறோம். டார்வின் உயிர்களின் பரிணாமத்துக்கு சொன்ன வகையை நம்ம கலையோட ஒப்பிட்டு நாடக கலையில அப்படிப்பட்ட பரிணாமம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல் வகை பரிணாமம் பிற்போக்கு. நம்ம சொல்லும் போதே பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்றதுனால எல்லா பரிணாமமுமே முற்போக்கான மாற்றங்களை தான் தந்துச்சு அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது. சில மாற்றங்கள் பிற்போக்குத்தனமானவை அப்படின்னு கருதப்படுது. அதுல ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, நாடகக்கலை நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. அப்ப திரைப்படக்கலையும் வளர ஆரம்பிக்குது. இந்த நாடகக்கலை எழுதுறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, திரைப்படக்கலையோட சாயலை கொஞ்சம் அதிகமா கலக்குறாங்க. திரை திரைப்பட கலைக்கான இலக்கணம் வேற, நாடக கலைக்கான இலக்கணம் வேற அப்படிங்கும்போது ஒரு அளவுக்கு மீறி இந்த கலப்பு நடக்கும்போது அது நாடக கலையோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துல நாடக கலையை ரசிச்சுக்கிட்டு இருந்த மக்கள் மறுபடியும் தெருக்கூத்துக்கு திரும்புறாங்க. அவங்க ரசனை தெருக்கூத்துக்கு போகுது. அதே மாதிரி நாடகத்துல நடிச்சிட்டு இருந்த கலைஞர்கள் மறுபடியும் தெருக்கூத்து நடிக்கிறதுக்கு போறாங்க. இப்ப இப்படி என்ன இரண்டு மாற்றத்தையுமே பிற்போக்கு மாற்றம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒத்தமைத்தல். இந்த உலகத்துல ஒரு உயிர் வாழணும் அப்படின்னா அது சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கணும். இல்லைன்னா அந்த உயிர் இந்த உலகத்துல வாழ முடியாது. இது உயிருக்கு மட்டுமில்லை, கலைக்கும் பொருந்தும். அதுவும் நாடகம் அப்படிங்கிறது சூழலை பிரதிபலிக்கும் கண்ணாடியா இருந்ததால பல விதமான இந்த ஒத்தமைத்தல் மாற்றங்களுக்குள்ள நாடகம் போயிருக்கு. ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒரே இதிகாச கதை எடுத்துக்கிட்டு அது பல காலகட்டங்கள்ல வெவ்வேறு பார்வையில வெவ்வேறு நாடகங்களா நடிக்கப்பட்டிருக்கு. நம்ம இறுதியா பார்க்கக்கூடிய பரிணாமம் வெடிக்கும் பரிணாமம். ஒரு உயிர் வாழுது, அந்த உயிரை அழிக்க எந்த உயிருமே இல்லை அப்படின்னா இனப்பெருக்கத்தின் காரணமா அந்த உயிரோட எண்ணிக்கை எக்கச்சக்கமா பெருகிடும். அப்படிப்பட்ட பரிணாமத்தை தான் வெடிக்கும் பரிணாமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான வெடிக்கும் பரிணாமம் நம்ம நாடகத்திலையுமே நடந்திருக்கு. நாடகம் அப்படிங்கிற பயன் தரக்கூடிய மரம் பல்வேறு கிளைகளாக பிரிந்து பல வளர்ச்சியை பெற்று இருக்கு. இதிகாச நாடகம், புராண நாடகம், அரசியல் நாடகம், சமுதாய நாடகம், சமுதாய சீர்திருத்த நாடகம் அப்படின்னு அந்த கிளைகளை நம்ம பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இந்த கிளைகளின் வளர்ச்சியின் மூலியமா இந்த நாடகம் அப்படிங்கிற மலம் பயங்கரமா செழித்து வளர்ந்திருக்கு. இப்போ நம்ம வந்து மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் அப்படின்னு கல்வியாளர்களை கொண்டாடிய தமிழ் மண் இது. அந்த மாதிரி தமிழ் நாடக வளர்ச்சிக்கும் காரணம் எதுவாக தான் இருந்திருக்கு அப்படின்னா கல்வியா தான் இருந்திருக்கு. கற்றறிந்த பெருமக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாடகத்தின் பால் கொண்ட ஈர்ப்பின் காரணமாக அவங்க நாடகம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது நாடகத்துறையின் வளர்ச்சிக்கு பெரும் துணையாக இருந்தது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாடகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஒரு கதை இருக்கு, அந்த கதை சார்ந்த நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிக்க ஒவ்வொரு நடிகர்கள் இருக்காங்க, வசனங்கள் இருக்கு, அங்கங்க பாடல்கள் இருக்கு. அப்போ ஆரம்ப காலகட்டத்திலையும் இந்த நாடகம் அப்படிங்கிறது இப்படியே தான் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை. பழந்தமிழகத்துல நாடகம் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போதே நமக்கு மெய் சிலிர்த்து போகுது. ஒரே ஒரு கலைஞன், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அனைத்து கதாபாத்திரங்களையும் ஒரே ஆளா வேடமிட்டு நடிச்சிருக்காங்க. தமிழனின் கலையும் அறிவியலும் அறிவும் நம்மளை அப்பப்போ மெய்சிலிர்க்க வைக்கும். அது போல ஒரு சிறப்பான தருணம் இது. கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, தமிழர்கள் இசை பிரியர்களா இருந்திருக்காங்க. இசையின் மீது தீரா காதல் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால நாடகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வையுமே ஒரு பாடலின் ரீதியா, இசையின் ரீதியா வெளிப்படுத்தியிருக்காங்க. தமிழ் நாடக கலையில் பாடல்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ் நாடகத்தில் இசை இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சார்ந்த நாடக நூல்கள் அகத்தியம், குணநூல், கூத்தநூல், சயந்தம், மதிவாணர் நாடக தமிழ் அப்படின்னு பல நூல்கள் இருக்கதா குறிப்பு இருக்கு. ஆனா ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி என்னன்னா, இப்பதான் சமீபத்துல கூத்தநூல் அப்படிங்கிற நூல் மட்டும் நமக்கு கையில கிடைச்சிருக்கே தவிர மீதி எல்லா நூல்களும் நமக்கு பெயர் அளவுல மட்டும்தான் தெரியுது. நமக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பிடிச்ச பொருளை வச்சுட்டு இதுல ஒரு பொருளை தான் நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் நமக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருமோ அந்த அளவுக்கு வலியை, சொல்ல போனா அதை விட அதிகமான வலியை நம்ம எடுத்துக்காத இன்னொரு ஒரு பொருள் தரும். அந்த மாதிரி பேசிய வார்த்தையின் சுகத்தோடும் பேசாத வார்த்தையின் வலியோடும் என் உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றிகள்.
செறிவான ஓர் உரையை கேட்ட மகிழ்வினை ஜெயசுபீதாவின் உரை தந்திருக்கின்றது. சிறப்பான மாணவர் உரைக்கு அன்பின் நன்றிகள்.